Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
காசாவில் போர் நிறுத்தம் அமல்படுத்துவது தொடர்பான பேச்சுவார்த்தையில் பங்கேற்க பிரதமர் நரேந்திர மோடிக்கு அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அழைப்பு விடுத்திருக்கிறார். எகிப்தில் நாளை நடைபெறவுள்ள பேச்சுவார்த்தையில் பங்கேற்க பிரதமர் நரேந்திர மோடிக்கு எகிப்து அதிபர் சிசியும் அழைப்பு விடுத்திருக்கிறார். விவரங்களை மூத்த துணை ஆசிரியர் ஜோ மகேஸ்வரன் வழங்க கேட்கலாம். மகேஸ்வரன், விவரங்கள்.
பிரகாஷ், இஸ்ரேல் ராணுவம் ஹமாஸுடைய அமைப்புக்கு இடையே காசாவில் கடந்த 2023 மூன்றாம் ஆண்டு அக்டோபர் முதல் தொடர்ச்சியாக போரானது நடைபெற்றது. இரண்டு தரப்புலையுமே தொடர் தாக்குதலால பச்சிளம் குழந்தைகள் உள்பட பல்லாயிரம் பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த போரை நிறுத்த வேண்டும் என்று உலக நாடுகளுடைய தலைவர்கள் தொடர்ந்து வலியுறுத்திட்டு வர்றாங்க. இந்த சூழல்ல அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்பும் ஒரு பெரும் முயற்சி எடுத்தார், இந்த போரை நிறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக அவர் சொல்லிட்டு இருக்காரு. அந்த சூழல்ல இந்த ரெண்டு நாடுகளுக்கு இடையே, ரெண்டு ஹமாஸ் அமைப்பு, இஸ்ரேல் ராணுவம், இரண்டு அமைப்புகளுக்கும் இடையே வந்து எகிப்துல அமைதி பேச்சுவார்த்தை நடைபெற்றது. கடந்த 9ஆம் தேதி இந்த அமைதி பேச்சுவார்த்தை நடைபெற்று அதுல போர் நிறுத்தம் வந்து ஒப்பந்தம் வந்து இரண்டு தரப்புமே கையெழுத்திட்டாங்க. அதற்கு பிறகு கடந்த 10ஆம் தேதி காசாவில போர் நிறுத்தம் நடைமுறைக்கு வந்திருக்கு. அங்கிருந்து சுதந்திர காற்றை மக்கள் சுவாசிக்கிறார்கள். குண்டு வெடிகுண்டு சத்தம் என்பது இல்லாமல் ஒரு அமைதி தற்பொழுது திரும்பி இருக்கிறது. இந்த அமைதியை வந்து முழுமையாக அந்த ஒப்பந்தத்தின்படி முழுமையான அமைதி தொடர செய்வதற்காக ஒரு இறுதி ஒப்பந்தம் நாளை செய்யப்பட இருக்கிறது. இதுக்காக உலக நாடுகளின் தலைவர்கள் பலருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. மிக முக்கியமாக இந்த இஸ்ரேல் காசா போர் நிறுத்தம் வேண்டும் என்று இந்தியாவும் தொடர்ந்து வலியுறுத்திட்டு வருது. இஸ்ரேல் அதிபரிடமும் இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவிடமும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி பேசியிருந்தார், வலியுறுத்தியிருந்தார். இந்த ஹமாஸ் பிடியில இருந்த இஸ்ரேலிய பணைய கைதிகள் எல்லாம் விடுவிக்கப்படுவதும் மிக முக்கிய ஒப்பந்தமாக இருக்கிறது. மக்களும் அந்த போர் நடைபெறுகின்ற, தாக்குதல் நடைபெறுகின்ற இடங்களிலிருந்து இரண்டு தரப்புலையுமே பிடியில் இருக்கிறவர்களெல்லாம் இப்போ சுதந்திரமாக வெளியேறி இருக்கிற தொடர்ந்து இருக்காங்க. நிறைய கட்டடங்கள், உட்கட்டமைப்பெல்லாம் மிக மோசமாக சேதமடைந்திருக்கு. இந்த போர் நிறுத்தம் அமைதியை வந்து தொடர செய்வதற்காக அமெரிக்கா, எகிப்து, கத்தார், துருக்கி, ஐக்கிய அரபு அமீரகம் ஆகிய நாடுகளைச் சேர்ந்த ராணுவ வீரர்கள் அங்க காசாவில நிலைநிறுத்தப்பட்டிருக்காங்க. அவங்க தொடர்ந்து இந்த அமைதியை வந்து கண்காணிச்சுட்டு இருக்காங்க. இந்த வகையில அமெரிக்காவை சேர்ந்த 200 ராணுவ வீரர்களும் இங்க காசாவுக்கு அனுப்பப்பட இருக்கிற சூழல்ல இப்ப இறுதி ஒப்பந்தம் முழுமையாக அமைதியை நிலவ செய்வதற்கும் போர் நிறுத்தத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்துவதற்கான ஒரு இறுதி நிறைவான ஒரு ஒப்பந்தமானது. அதுல மிக முக்கியமாக ஏற்கனவே அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ஒரு 20 அம்ச திட்டத்தையும் அறிமுகப்படுத்தியிருந்தார். அந்த முன்வைத்திருந்ததை இந்திய பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்டோர்லாம் வரவேற்றிருந்தாங்க. அப்ப நிறைவான ஒரு இறுதி போர் நிறுத்த ஒப்பந்தத்தை நாளை வெளியிடுவதற்காக மிக முக்கிய நாடுகளின் தலைவர்கள் அழைக்கப்பட்டிருக்காங்க. அதுல அமெரிக்க அதிபர் நம்முடைய பிரதமரை அழைத்திருக்கிறார். எகிப்துல நாளை நடைபெற உள்ள அந்த பேச்சுவார்த்தை நடக்க இருக்கிறது. அதுல எகிப்து பிரதமர் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளை சேர்ந்தவர்கள் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறதுல இந்த போர் நிறுத்தம் வேண்டும் என்று உலக அளவில் இரண்டு தரப்புட்டையுமே மிக வலுவாக தங்களுடைய கருத்தை பதிவு செய்து வந்த இந்தியாவும் இந்தியாவுடைய பிரதமருக்கும் அவர்கள் ஒரு சிறப்பு அழைப்பை கொடுத்திருக்காங்க. ஆனா பிரதமருடைய எகிப்து பயணம் என்பது இன்னும் இறுதி செய்யப்படவில்லை, உறுதி செய்யப்படவில்லை நம்முடைய வெளியுறவுத்துறை சொல்லியிருக்கிறது. இந்த அழைப்புக்கு பிறகு இந்தியாவுடைய அந்த பங்களிப்பு என்பது இந்த இஸ்ரேல் காசாவில் நடைபெறுகிற ஹமாஸுக்கு இடையிலான அந்த போர் நிறுத்தத்திற்கு இந்தியாவுடைய பங்களிப்பை உலகிற்கு எடுத்து சொல்கின்ற வகையிலையும் இந்தியாவுடைய முக்கியத்துவத்தை வெளிப்படுத்துகின்ற வகையிலையும் இந்த சிறப்பு அழைப்பானது இருக்கிறது. பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஜோ மகேஸ்வரன்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.